Friends, Aaha Kalyanam என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். சூர்யா கிட்ட பத்திரிகைக்காரங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் சூர்யா ரொம்பவுமே பாசிட்டிவாக பதில் சொல்லி எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்தி ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் மாதிரி மாற்றிட்டாங்க. அதனால் அவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டு கை தட்டினாங்க. இப்போ வீட்டுக்குள்ளார எல்லாரும் வந்ததுக்கப்புறம் சூர்யாவை எல்லாரும் பாராட்டுறாங்க, ஃபோன் பண்ணிலாம் பாராட்டுறாங்க. இப்போ எல்லா பாராட்டும் வாங்கினதுக்கப்புறம் மகாவை வந்து சூர்யா பாராட்டுறாரு. என்னை நான் வந்து ரொம்ப கவலையாக இருந்தப்போ மகா தான் என்கிட்ட பேசி என்னை சமாதானப்படுத்துனாங்க அப்படிங்கிற மாதிரி. அடுத்து நியூஸில் இந்த விஷயம்லாம் டிவியில் ஓடுதுங்கன்னு சொல்லி ஐஸ்வர்யாவோட ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணுறாங்க. எல்லாரும் ரொம்பவுமே சூர்யாவை பாராட்டுறாங்க. இதே நேரத்தில் பார்த்தோம்னா சூர்யாவுக்கும் நிறைய பேர் அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஃபோன் பண்ணி பாராட்டு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தோம்னா தாத்தா பாட்டி எல்லாரும் பாராட்டுறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம்னா சூர்யா மகா கிட்ட அப்படியே ஒரு ரொமான்ஸும் பண்ணுறாரு. சூப்பராக ஃபன் கலாட்டாவாக இருக்குது. இவங்க வந்து இந்த மாதிரி சந்தோஷமாக இருக்க இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இவங்களுக்கு ஜூஸில் சித்ரா கொடுத்த மருந்தை கலக்கி கொடுத்துட்டோம்னா நம்ம பேரில் எந்த சந்தேகமும் வராதுன்னு சொல்லிட்டு அனாமிகா ஒரு திட்டத்தை போட்டு ஜூஸை கலக்கி அதே நேரத்தில் ஐஸ்வர்யாவுக்கு மட்டும் தனியாக அந்த ஜூஸில் அந்த மருந்தை போட்டு கலக்கி எடுத்து வந்து கொடுக்குறாங்க. கோடீஸ்வரி ஆஹா அனாமிகா ஜூஸ் கொண்டு வராங்க, எல்லாரும் குடிங்க அப்படிங்கிற மாதிரி வாங்கி குடிக்கிறாங்க. இப்போ வாங்கி குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது ஐஸ்வர் ஐஸ்வர்யா அந்த ஜூஸை வாங்கி குடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஃபோன் வருது. அப்போ தான் தெரியுது இந்த மாதிரி வீடியோ எடுத்து போட்டு அதை வைரல் ஆக்குனதே கௌதம் தான் அப்படின்னு. கௌதம் திருந்தவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கோவப்பட்டு இதெல்லாம் யோசிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் சூர்யாவுக்கு ஒரு ஃபோன் வருது. லவுட் ஸ்பீக்கர் போடுறாங்க. ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி அதில் வேதாச்சலம் அப்படின்னு சொல்லி ஒரு தொழிலதிபர் ஃபோன் பண்ணுறாரு. அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு ரிட்டன் கிஃப்ட்டாக, அதாவது கல்யாணம் முடிஞ்சு போகும்போது எல்லாம் ஒரு ஒரு சிலவங்க பார்த்தோம்னா ஒரு கிஃப்ட் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி கிஃப்ட்டாக கொடுக்கறது காயின் அந்த பா இது வேணும் அப்படிங்கிற மாதிரி செஞ்சு கொடுக்க சொல்ல, உண்டியல் இருக்குல்ல அதை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஆர்டர் கொடுக்குறாங்க. அப்படியே இவங்களுக்கு ரொம்ப அதிசயமாக போகுது. அந்த அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அதில் வந்து அந்த பொண்ணு மாப்பிள்ளையோட ஃபோட்டோ போடலாம், நல்ல வார்த்தைகளை எழுதி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சில ஐடியாவை வந்து சூர்யா கொடுக்குறாரு. இதை கேட்டதுமே அவருக்கு இன்னும் சந்தோஷமாயிடுது. சரி நீங்கள் சூப்பராக செஞ்சு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஆர்டர் கொடுத்ததுமே ரொம்ப எல்லாரும் சந்தோஷப்பட்டு சூர்யா மகாவை பாராட்டுறாங்க. இப்போ இவங்க வந்து சந்தோஷமாக இருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா இங்கே சித்ராவும் கௌதமும் இங்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துகிட்டு இருக்காங்க. அதாவது ஸ்வீட்லாம் சாப்பிட்டு அவங்களாம் முடங்கி போய் வீட்டில் உட்காந்துருப்பாங்கன்னு பார்த்தா சூர்யாவும் கௌதமும் சூர்யாவும் மகாவும் வராங்க. வந்து இவங்களுக்கு வந்து ஸ்வீட்லாம் கொடுத்துட்டு இப்போ சித்ராவும் கௌதமும் என்ன கேட்கணுமோ எல்லாம் கேட்டு விட்டுறாங்க. அதுவும் மகாவை சொல்லவா வேணும், எல்லாம் கேட்டு விட்டு சூ ஸ்வீட்லாம் கொடுத்துட்டு நீங்கள் என்ன நிறையா ரூம் போட்டு யோசித்து எங்களை பற்றி நிறையா இந்த மாதிரி விமர்சனம் பண்ணுங்கள், அப்போ தான் எங்களுக்கு நிறைய ஆர்டர்லாம் வரும்னு சொல்லி நல்லா வெறுப்பேற்றி விட்டுட்டு ஸ்வீட்டும் கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அதெல்லாம் கேட்டதுமே சித்ரா கௌதமுக்கு பெரிய அதிர்ச்சி ஆகிடுது. என்னடா நம்ம என்னென்னமோ திட்டம் போட்டு பார்க்குறோம், ஆனால் இவங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசனையோடு உட்காந்துருக்காங்க. ஆக மொத்தத்தில் ஞாயிற்றுக்கிழமை நம்ம பார்த்த ப்ரொமோவோட கதை இன்னையோட முடிச்சிருக்காங்க. நாளைக்கான அதாவது ஞாயிற்றுக்கிழமைக்கான எபிசோடில் அடுத்த வாரத்துக்கான ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்காக கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.